துலாம் ராசி நேயர்களே வணக்கம். உங்களுக்கு குரு எட்டாம் இடம் வருகிறார். போகஸ்தானம், குடும்பஸ்தானம் மற்றும் சுகஸ்தானத்தை பார்வையிடுகிறார். நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த வழக்கு, நிலுவையில் இருந்த வழக்கு நல்ல முடிவிற்கு வரும். பொன் பொருள் தங்களுக்கு வந்து சேரும். சொத்து விவகாரம் கோர்ட்டில் இருந்தது தங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேர வாய்ப்புகள் உண்டு. அனைத்தும் சாதகமான பலன்களே உங்களுக்கு உண்டு. வீடு மனை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு இப்போது ஏற்படக்கூடிய ஏற்படக்கூடும். பலதரப்பட்ட தொழில்களை செய்யக்கூடியவராக இருப்பீர்கள். துலாம் ராசிக்காரர்கள் ஒரு தொழில் அல்ல, இரண்டு மூன்று தொழில்கள் செய்வீர்கள். இப்போது நல்ல ஸ்தானத்தை பார்ப்பதால் உங்களுக்கு அந்த இரண்டு மூன்று தொழில்களும் கை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் கட்டாயம் உண்டு. வாழ்க்கையில் உங்களுக்கு இனி உயர்வே தவிர கஷ்டங்கள் எல்லாம் விலக படிப்படியாக விலக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அக்டோபருக்குள் அக்டோபருக்குள் நீங்கள் நல்ல நிலைக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் குரு பகவானின் பார்வை உங்களுக்கு இருப்பதால் நல்ல நிலைக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வாழ்க்கையை உயர்த்திவிடும். வெளிநாடு யோகம் கட்டாயம் உங்களுக்கு உண்டு. புதிய நண்பர்கள் உதவி உங்களுக்கு, புதிய வெளிநாட்டு நண்பர்களின் உதவியும் வெளிநாட்டு பொருட்கள் ஏற்றுமதியும் இறக்குமதியும் உங்களுக்கு, அந்த பொருட்கள் வெளிநாட்டு பொருட்கள் ஏற்றுமதி இறக்குமதியும் உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் கட்டாயம் உங்களுக்கு உண்டு. விலை உயர்ந்த வைரம் போன்ற பொருட்களும் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு இப்போது உண்டு. அஸ்தம அஸ்தமத்தான குருவால் உங்களுக்கு விபரீத ராஜயோகம் துலா ராசிக்காரர்களுக்கு உண்டு. உடல் ஆரோக்கியம் ஏற்ற இறக்கமாக இருக்கும் இருக்கும். அரசியல் அடுத்தவரை நம் அடுத்தவரை தயவு செய்து விமர்சிக்காதீர்கள். அடுத்தவர்களை விமர்சிக்காமல் செயல்படுங்கள். உங்களுக்கு கீழ் உள்ள கீழ்மட்டத்தில் உள்ள தலைவர்களிடம் அனுசரணையாக சென்றால் உங்களுக்கு அரசியலில் அமோகமான வாய்ப்புகள் உண்டு. அரசு ஊழியர்கள் அனைவருக்கும் நீங்கள் நினைத்த இடத்திற்கு மாற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குடும்பத்துடன் ஒற்றுமையாக வாழ வாழக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு அவசியம் உண்டு. இதர பணங்கள் நிலுவையில் இருப்பது இருப்பது உங்களுக்கு கைக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மூத்தோர்கள் தங்கள் உடல்நலனை பார்த்துக் கொள்வது, தாய் தந்தையரும் இந்த துளாராசியை சேர்ந்த தாய் தந்தையரின் உடல்நலை பார்த்துக் கொள்வது நல்லது. மூளை நரம்புகள் பாதிக்கப்பட்டு ஸ்ட்ரோக் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஆகையால் அவர்கள் அந்த துளாராசிக்காரர்கள் அவர்களுடைய தாய் தந்தையரை மிகவும் எச்சரிக்கையாக பார்த்துக் கொள்வது நல்லது. இந்த துலாம் ராசிக்காரியில் மாணவர்களே அதிக மதிப்பெண்கள் எடுப்பார்கள். மாணவிகளை விட மாணவர்கள் இந்த ஆண்டு நிறைய துலாம் ராசி மாணவர்கள் நல்ல மதிப்பெண் எடுத்து வெளிநாடு செல்ல வாய்ப்பு வாய்ப்பும் உண்டு. டிசைனர், கம்யூனிகேஷன் டிசைனர் மற்றும் கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட டிசைனர், வீடு கட்டிட அமைப்பு டிசைனர் டிசைனரை தேர்ந்தெடுத்து மேற்படிப்பு தேர்ந்தெடுப்பது மிகவும் நல்லது. வெளிநாடு நிறைய மாணவர்கள் செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பெண்கள் சிறிதளவே செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பெண்கள் சற்று எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. அஷ்டமாஸ்தானத்தில் வருவதால் பெண்கள் சற்று வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், மாணவ மாணவ மாணவிகளும் தாய்மார்களும் சற்று வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை கட்டாயம் வரும். ஆகையால் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. விவசாயிகள் விவசாயிகளுக்கு பூண்டு, வெங்காயம், காய்கறி தோட்டம் கட்டாயம் நஷ்டம் தரும். ஆகையால் நீங்கள் இந்த ஆண்டு பூண்டு வெங்காயம் முதலீடு செய்ய வேண்டாம். மக்காச்சோளம், கொள் மற்றும் உளுந்து, எள்ளு நல்ல பலனை தரும். ஆகையால் நீங்கள் அதை அந்த பயிரை நீங்கள் விவசாய நிலத்தில் பயிரிடு செய்தால் நல்ல நிலைக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. புதிய கிணறு, புதிய போர்வெல் அமைக்கக்கூடிய வாய்ப்புகள் துலாம் ராசி விவசாயிகளுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வியாபாரிகள் கம்ப்யூட்டர் நல்ல கை கொடுக்கும். கம்ப்யூட்டர், தொலைபேசி, வண்டி, வாகனம் இதெல்லாம் நல்ல நல்ல விலைக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பொன் பொருள், வெள்ளி ஆகியவை விலை உயர்த்தத்தில் கட்டாயம் அக்டோபரிலிருந்து மிக உயர்வான விலைக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதால் நகை வியாபாரிகளுக்கும் லாபத்தை தரக்கூடிய வாய்ப்புகள் இந்த ராசிக்காரர்களுக்கு உண்டு. பெண்கள் தனவரவு நெருக்கடி கட்டாயம் உங்களுக்கு குறையக்கூடிய வாய்ப்புகள் கட்டாயம் உண்டு. சகோதரரின் உதவி உங்களுக்கு கட்டாயம் கிட்டும். சகோதரர் உங்களுக்கு உதவக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அரசாங்கம் பணி சார்ந்த உங்களுக்கு ப்ரமோஷன் உண்டு. பதவி உயர்வு உண்டு. ஆசிரியர் நல்லாசிரியர் விருது வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். திருமணம் நடைபெறும் மற்றும் வளைகாப்பு சீமந்தங்கள் ஆகியவை நடைபெறக்கூடிய வாய்ப்புகள், சுப நிகழ்ச்சிகள் உங்கள் வீட்டில் கட்டாயம் துலாம் ராசிக்காரர்கள் வீட்டில் உண்டு. கலைத்துறையர்கள் தனவரவு கட்டாயம் உண்டு. புதிய பட வாய்ப்பு கட்டாயம் உண்டு. கம்யூனிகேஷன், சிறிய பொம்மைகள் உரிய படம், குழந்தைகளுக்கான பொம்மை படம் அப்படின்னு கூறுவார்களே, அந்த பொம்மை படங்கள் எடுத்தால் உங்களுக்கு நல்ல பலனை தரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வெகுமதி உண்டு. ஆண்டு கலைத்துறை டைரக்டர்களுக்கு நல்ல லாபம் உண்டு. இசை கை கொடுக்கும். நல்ல இசை, இசைப்பள்ளி, இசை ஆகியவை நல்ல கை கொடுக்க வாய்ப்புகள் உண்டு. காவல் தெய்வம் ஐயனாருக்கு எலுமிச்சமடை மாலை சாற்றி பூஜை செல்வது மிகவும் நல்லது. அதற்கடுத்து ஐயப்பனுக்கு இரு இருமுடிக்கு மாலை கட்டி ஆண்கள், அதற்கு தகுதிக்கேற்ற பெண்கள் ஐயப்பனுக்கு சென்று இருமுடி கட்டிக்கொண்டு ஐய ஐயப்பனை தரிசனம் செய்து விட்டு வருவது மிகவும் நல்லது. காவல் தெய்வம் முனீஸ்வரனை வணங்குவது மிகவும் நல்லது. பெண்கள் பொதுவாக எலுமிச்சம்பழம் விளக்கேற்றி செவ்வாய்க்கிழமை தோறும் காளியம்மனுக்கு செவ்வாய்க்கிழமை தோறும் விளக்கேற்றி வணங்கி வந்தால் உங்களுக்கு உயர்வான பலனை. நன்றி.